Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லா உறவுகளும் நல்லா இருக்கீங்களா? என்ன அம்மா வந்து தென்னை மட்டை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? மாங்காய் அடிக்கிறதுக்கு வேறு குச்சி ஒன்றும் இல்லை, இந்த தென்னை மட்டை தான் கிடந்துச்சு. அதனால் இதை எடுத்து நம்ம ஊருக்கு வரணும், 4 மாங்காய் பறிச்சுட்டு போவோம் நம்ம மரத்தில் அப்படின்னு மாங்காய் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். மாங்காய் அடித்து எடுத்துகிட்டு கும்பகோணம் எடுத்துகிட்டு வந்தது சாம்பார் வைப்பேன், புளிக்குழம்பு வைப்பேன். அது இந்த மாமரம் வந்து எங்கள் கல்யாண வருஷமும் நம்ம அதே மாதிரி புளிய மரமும் அதே இதில் போட்டது தான். எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 20-25 நாளையில் போட்ட மரங்கள் தான். இப்போ எல்லாமே நம்மளுக்கு வந்து காய்ப்பு கொடுக்குது. அதே நேரத்தில் மாங்காய் நம்மளுக்கு மாங்காயோட இன்னும் புளிய மரம் வந்து என்னுடைய பழைய ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். புளிய மரத்துலேயும் புளியங்காயும் நல்லா பூ மிஞ்சமாக இருக்குது. இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, காய்க்கலை. அப்புறம் பார்த்திங்கன்னா கையில் எட்டுற அளவுக்கு ஒரு மாங்காய் இருந்துச்சு, வளைச்சி வச்சு அந்த மாங்காயும் பறிச்சாச்சு. ஒரு 10 காய் 15 காய் கிட்ட மாங்காய் பறிச்சுக்கிட்டு அப்படியே தோப்பையும் சுற்றி பார்த்துட்டு, சரி நம்ம சப்போட்டா பழம் இதெல்லாம் நம்ம வந்து குத்தகைக்கு விட்டாச்சு, அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம தோட்டம் தானே, நம்ம போய் பார்ப்போன்ட்டு போய் சுற்றி பார்த்துட்டு சப்போட்டா காய் பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்காங்க. ஒரு உரமாக மருந்தாக எதுவுமே போடல. கன்று வச்சது தண்ணி ஊற்றிருக்கோம், களை கொஞ்சம் வெட்டி விட்டுருக்கோம், மரத்தை சுற்றி களை நல்லா ரவுண்டு பண்ணி தண்ணி விட்டுருக்கோம். இப்போ பாருங்கள் சப்போட்டாலாம் ஒரு நல்ல மகசூல் கொடுக்குது. இது வந்து அதிக மரம் இல்லை, ஒரு 3 மரம் தான் வச்சோம், நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. வச்சவங்க பெரியவங்க. இப்போ நம்ம குழந்தைங்களாம் அந்த மரத்தை பார்த்து அதில் காய்க்கிற பூ பழங்களை எடுத்து சாப்பிடும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். நான் என் பிள்ளைங்கள்ட்டலாம் அதான் சொல்லுவேன். இது வந்து நம்ம அடுத்த மரம். இப்போ ஒவ்வொரு மரத்துலேயும் இருந்த காய்களை காட்டிட்டு ஒரு மரத்தில் வந்து சரியான காய், நம்ம சப்போட்டா காய் வந்து நிறையா இருக்குது. இது பழுத்துச்சுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் சும்மா ஒரு 10 காய் மட்டும் வீட்டுக்கு பறிச்சுக்கிட்டு மரத்துலேயே விட்டு வரேன். ஏன்னா அவங்க நம்ம குத்தகைக்கு விட்டுட்டோன்னா அது அவங்களுக்கு தான். நம்ம அங்கே இருந்தால் நம்மளுக்கு கொடுப்பாங்க, பறித்து தருவாங்க. நம்ம தான் இங்கே வந்துட்டோம்ல, பழங்களில் ஏதாவது வத்த வடகம் சுண்டக்காய் சுண்ண இதெல்லாம் கொடுப்பாங்க. நான் பாருங்கள் 2 சப்போட்டா காய் அந்த காயை பறிச்சுட்டேன் பாருங்கள். அதுலேருந்து பால் எப்படி ஊற்றுது பாருங்கள். காய் நல்லா விளைஞ்சிருச்சு. இனிமேல் இதை பறித்து நம்ம பழுக்க வைக்க வேண்டியது. விலை போகலைன்னு சொல்கிறாங்க அந்த அக்கா, அதனால் பறிக்கலாமா அப்படின்னாங்க. இது மாதிரி நம்ம இடத்துல ஒரு விவசாயம் இருக்குது அப்படின்னா எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், இது கமலா ஆரஞ்சு செடி. அந்த பழம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு 3 பழம் தான் இருந்துச்சு. சரி எட்டின அளவுக்கு 3 பழத்தையும் பறிச்சுக்கிட்டு சப்போட்டா பாருங்கள், இதுதான் கடைசி மரம் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ இந்த மரத்தில் பாருங்கள், நம்ம கணுவுக்கு காய் இருக்குது பாருங்கள். சப்போட்டா காய் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். இந்த சப்போட்டா வந்து உடம்புக்கும் அவ்வளோ நல்லது.
நம்ம சப்போட்டாவில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குதுன்னு நல்லா படித்தவங்களுக்கு டாக்டர்களுக்கெல்லாம் தெரியும். அந்த நாளையில் இந்த சப்போட்டா பழம் போட்டது இன்றைக்கி நம்ம பிள்ளைங்க நம்ம பேர பிள்ளைங்க பறித்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சப்போட்டா மரம் வந்து நம்ம இடத்துல காய்ச்ச பழங்கிறதுக்கு ஒரு ஆசைக்காக ஒரு 10 பழம் 10 காய் பறிச்சுட்டு வந்து பழுக்க வைப்போம் அப்படின்னு கொண்டு வந்து பழுக்க வைக்கிறதுக்காக வீட்டுக்குங்க. நான் கும்பகோணம் வந்து தான் நான் அரிசியில் வச்சு தான் பழுக்க வைப்பேன்.
இது வந்து ஆரஞ்சு பழம்மா.
இது வந்து கமலா
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆரஞ்சு பழ செடி மரம். அது நல்லா சின்ன சின்ன காயாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொய்யா மரம் ஆல்ரெடி நம்ம தோப்பெல்லாம் போட்டிருப்பேன் நான். கொய்யா மரத்தில் வந்து கொய்யா பழம் பாருங்கள், முன்னாடி ஆரம்பத்தில் கொய்யா காயெல்லாம் பறிச்சுட்டு போட்டிருப்பேன். இப்போ எல்லாம் வந்து காயாக இருக்குது. ஒரு இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு தான் இதெல்லாம் பறிக்கலாம். அப்படி இருக்கிற தருணத்தில் நான் ஒரே ஒரு காய் மட்டும் பறித்து உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். கொய்யாக்காய், சப்போட்டா பழம், நம்ம மாங்காய் இதெல்லாம் பறிச்சாச்சு. கடைசியாக இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வருவோன்ட்டு இன்னொரு வீடியோ ஒன்று நம்ம எடுப்போம் அப்படின்ட்டு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு சரி வீடு வந்து பக்கத்துலேயே தான் நம்மளுக்கு வீடு, காட்டுக்குள்ளேயே.
வாங்கம்மா.
அதை அந்த வீட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம வீடு வந்து பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் நாங்கள் வந்து பெரும்பாலும் விவசாய நிலத்துக்குள்ள செருப்பெல்லாம் போட்டு போக மாட்டோம். ஏன்னா செருப்பை ஒரு பக்கமாக கழட்டி போட்டுருவோம். நம்ம பூமி தாயை மதித்து நம்ம வந்து விவசாய நிலத்துல இறங்கணுங்கிறதுக்காக எப்பயுமே காடுகரை வேலை செய்யும்போது செருப்பெல்லாம் நாங்கள் போட்டுக்க மாட்டோம். களை வெட்டும் போதெல்லாம் அப்படி சுடும் கால். இருந்தாலும் நாங்கள் வந்து அந்த மண்ணை பெரட்டி விட்டு தான் அதில் மிதிப்போமே தவிர வேறு அந்த இப்போ மாதிரியெல்லாம் இப்போ வந்து விவசாய நிலத்துல எப்படி நடக்கணும்னு கூட பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் நாம் எல்லோருமே வந்து தயவு செஞ்சு விவசாயத்தை மதிக்கணும். விவசாயி வந்து விவசாய நிலத்துல கால் வச்சு குனிந்து நிமிர்ந்து நெத்தி வேர்வை நிலத்துல செஞ்சு வேலை பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து ஆசைப்பட்ட பழங்கள் எந்த ஒரு பழமாக இருந்தாலும் அந்த விவசாயி கஷ்டப்பட்டுத்தான் மார்க்கெட்டுக்கு கொண்டு வருவாங்க. நம்ம அந்த விவசாயியை மதித்து மரியாதையாக நம்ம வந்து மதிக்கணும். மதித்தாலே நம்மளுக்கு மனசுக்கு ஒரு நிறைவு கிடக்கும். கூட கூட பாருங்கள், இப்போ தென்னம்பிள்ளை போட்டாச்சு. ஏன்னா மாமரம் வந்து இன்னும் கொஞ்சம் இந்த சாரி கொய்யா மரம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் காய்க்கும். அதனால் ஊடு பயிராக இப்போ தென்னம்பிள்ளையும் போட்டேன் பாருங்கள்.